வணக்கம், இது உங்கள் Tamil Menu channel. நான் ஃபிலோ பாரதி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு veg gravy தாங்க பார்க்க போகிறோம். சமீப காலத்தில் எங்கள் வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ட காளான் உருளைக்கிழங்கு கிரேவி. சைவ பிரியர்கள் விதவிதமான காளான் ரெசிபீஸ் முயற்சி செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்னோட செய்முறையில் இந்த காளான் உருளைக்கிழங்கு கிரேவியை ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு தரமான சண்டே ஸ்பெஷல் ரெசிபியாக இருக்கும். அசைவ பிரியர்கள் நிறைய பேர் காளானில் சுவையே இல்லைன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்க. கறியே இல்லாமல் கறி குழம்பு மிஞ்சுற சுவையில் காளான் உருளைக்கிழங்கு கிரேவி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
காளான் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்டார் நட்சத்திரம், 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளியை பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், 2 உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். 400 கிராம் காளான் எடுத்திருக்கிறேன். நல்லா பெரிய காளான், அதனால் ஒரு காளானை 6 பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தாங்க நம்ம இந்த கிரேவி பண்ண போகிறோம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துட்டு பொடியை நறுக்கி வச்ச வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகட்டும், அது வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய், எடுத்து வச்சிருக்கிற 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடட்டும், ஏன்னா ஒழுங்காக வதங்கலைன்னா லேசாக கசந்த மாதிரி இருக்கும். ஒரு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி வச்சது சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு. தக்காளி குழஞ்சி போனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சிட்டு அந்த குழஞ்சி போன அந்த தக்காளியில் இந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுதை சேர்த்துக்கும் போது இன்னுமே இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வருங்க. அந்த விழுது நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கட்டும், தண்ணியே இல்லாமல் நல்லா சுண்டி போகட்டும். அதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். நிதானமாக வதக்கிக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. பாருங்கள், தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக சுண்டி போயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட கையோட இதில் ஒரு 100 ml தண்ணி விட்டு இந்த மசாலா அப்படியே நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் இந்த மசாலா அப்படியே கொதிக்கட்டும். மசாலாவுக்கு தேவையான உப்பு, ஒரு மூடி போட்டு நல்லா இந்த மசாலாவை வேக விட்டுடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மசாலா எவ்வளோ நேரம் வேகுதோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அதுக்கப்புறமா பெரிய துண்டுகளை வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு, பெரிய துண்டுகளை வெட்டி வச்ச காளான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காளான் வந்து ஃபுல்லாக தண்ணி தாங்க இருக்கும் காளானில், காய் ஃபுல்லாக. ஸோ நீங்கள் லேசாக அந்த மசாலாவில் வதக்கி விட்டிங்கனாலே போதும், காளானில் இருக்க தண்ணியெல்லாம் விட ஆரம்பிச்சிடும். லேசாக ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், காளான்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குதுன்னு பாருங்கள்.
அது கூட இன்னொரு 50 ml தான் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு உப்பு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக தேவையான அளவு. அதுக்கப்புறமா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில். ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக போனதுக்கு அப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா வாவ், பார்க்குறதுக்கே பாருங்கள் எண்ணெல்லாம் பக்காவாக பிரிஞ்சு கறி குழம்பையே மிஞ்சுற அளவுக்கு கம கமன்னு வாசங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி இலைகள் தூவி இந்த காளான் உருளைக்கிழங்கு கிரேவியை ஃபினிஷ் பண்ணிடலாம். இது நீங்கள் பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் ப்ரெட்டோட தான் இந்த கிரேவியை டேஸ்ட் பண்ணோம். வாவ், செம்ம டேஸ்ட்டுங்க, சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நீங்களும் சமைக்கலாம்.